நம்முடைய கர்த்தர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொன்னா மகாதேவன். மகாதேவன் அப்படின்னு சொல்லி நான் மட்டும் சொல்லல, பழைய ஏற்பாட்டுல மட்டும் 4 பேர் சொன்னாங்க. எஸ்ரா சொன்னாரு, நெகேமியா சொன்னார், தாவீது சொன்னார், தானியேல் சொன்னார். இவங்க 4 பேர் சொன்னாங்க. புதிய ஏற்பாட்டிலையும் பவுல் சொன்னார், யோவான் சொன்னார். இப்படி 6 பேர் சொன்னாங்க. பழைய ஏற்பாட்டுல 4 பேர், புதிய ஏற்பாட்டுல 2 பேர். அவர் குட்டி தெய்வம்னு சொல்லல, மகா தெய்வம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நேற்று பெய்த மழையில குருத்து வந்தவர் அல்ல நம்முடைய தெய்வம், இல்ல ஏதோ ஒரு குளத்துக்கரையில குத்தி இருக்கிற தெய்வம் அல்ல நம்முடைய தெய்வம். நாங்க பிரசங்கிக்கிற தெய்வம் மகா தெய்வம். சின்ன காய்ச்சலை குணப்படுத்தி விட்டு போகிற ஒரு தெய்வமோ அல்லது சின்ன ஒரு சொரிச்சலை குணப்படுத்தி விட்டு போகிற தெய்வமோ அல்ல. நாளைக்கு மரணம் என்று நாள் டாக்டர் குறித்திருந்தாலும், எப்படிப்பட்ட கேன்சராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட அட்டாக்காக இருந்தாலும் சரி, நாட்களை கூட பண்ணி கூட்டி தருகிற ஒரு கர்த்தரை தான் நாங்க பிரசங்கிக்கிறோம்.